ஹலோ குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாம என்ன பறவையை பார்க்க போறோம்னா ஊதா தேன்சிட்டு அப்படிங்கிற பறவையை பத்தி தான் பார்க்க போறோம். இதை இங்கிலீஷ்ல Purple Sunbird அப்படின்னு சொல்லுவாங்க. இத வந்து சில இடங்கள்ல வந்து வாழைப்பழத்தாங்குருவி அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப குட்டியா இருக்கும். ஆஹ் வாழை மரங்கள்ல வந்து பூ பூத்து தார் வச்சிருக்கும் போது அந்த பூக்கள்ல இருந்து தேன் எடுக்கிறக்காக இந்த பறவைகளை நம்ம அந்த மரங்கள்ல அதிகம் பார்ப்போம். அதனால அதை வந்து வாழைப்பழத்தாங்குருவினும் ஆஹ் எங்க ஊர் பக்கம்லாம் சொல்லுவாங்க. ஆஹ் இந்த பறவை வந்து ஆஹ் என்ன சைஸ் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு பத்து சென்டிமீட்டர் நீள உடல் அளவுன்னு சொல்ல போனா நம்ம கட்டை விரல் சைஸுக்கு தான் இருக்கும். அவ்வளோ குட்டி ஒரு சின்ன அழகான குட்டி பறவை தான் இது. இதனோட எடை அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏழுல இருந்து பத்து பதினோரு கிராம் தான் இருக்கும். அவ்வளோ சின்ன பறவை தான் இந்த ஊதா தேன்சிட்டு. ஆஹ் இது ஆண் பறவை பெண் பறவை ரெண்டும் பாக்குறதுக்கு வேற வேற மாதிரி தான் இருக்கும். ஆண் பறவை பாத்தீங்கன்னா நல்ல ஊதா கலர்ல, அதாவது கருநீல நிறத்துல இருக்கும். தூரத்துல இருந்து பார்த்தா நம்மளுக்கு கருப்பா இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனா கிட்ட பார்க்கும் போதோ அல்லது வெயில்ல பார்க்கும் போதோ அந்த கருநீல நிறம் வந்து நல்லா ஷைனிங்கா தகதகன்னு இருக்கும். பறவையை பார்க்க ரொம்ப அழகா இருக்கும். இது ஆண் பறவை. பெண் பறவை எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மஞ்சள் நிறத்துல இருக்கும். அதாவது உடலுடைய அடிப்பகுதி வந்து நல்லா எல்லோ கலர்ல, லெமன் எல்லோ கலர்ல நல்லா ஒரு அழகான மஞ்சள்ல இருக்கும். உடலோட மேல் பகுதி, இறக்கை இதெல்லாம் எப்படி இருக்கும்னா ஆலிவ் பச்சை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதாவது மஞ்சளும் பச்சையும் கலந்தா வரும் இல்லையா, ஒரு மாதிரி பிரௌனிஷா அல்லது ஒரு ஆலிவ் கிரீன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு நிறத்துலதான் இந்த பெண் பறவை இருக்கும். இந்த ரெண்டு பறவைகளுக்குமே, ஆண் பெண் ரெண்டு பறவைகளுக்குமே அந்த அலகு பகுதி, அதாவது பீக் எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு பத்து சென்டிமீட்டரை விட சின்னதா நல்ல கூர்மையா வளைவா இருக்கும். இந்த அலகுக்கு உள்ள வந்து அதுக்கு ஒரு நாக்கு மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கும். அது வந்து ஒரு சன்னமா ஒரு சின்னதா டியூப் மாதிரி, நம்ம ஸ்ட்ரா இருக்கும்ல, ஜூஸ் குடிப்போம்ல, அந்த ஸ்ட்ரா மாதிரி ஒரு சின்ன டியூப் வந்து இருக்கும். அந்த டியூப் மூலியமா தான் அது என்ன பண்ணும்னா தேனை உறிஞ்சி குடிக்கும். பூக்களுடைய மகரந்த பைக்குள்ள அந்த டியூபை உள்ள விட்டு அது உள்ள இருக்கிற தேனை உறிஞ்சி குடிக்கிற மாதிரியான ஆஹ் அமைப்பு தான் இந்த ஊதா தேன் சிட்டுக்கு இருக்கு.
சரி, இந்த பறவைகள் எந்த மாதிரி இடங்கள்ல இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது இந்தியா முழுசும் பரவலா காணப்படக்கூடிய சாதாரணமான பறவை தான். எங்கெல்லாம் பூக்கள் இருக்கோ, எங்கெல்லாம் மரங்கள் அடர்ந்து இருக்கோ அங்கெல்லாம் நம்ம இந்த பறவைகளை பார்க்கலாம். கிராமம், நகரம் அப்படின்னு வேறுபாடு இல்லாம எல்லா இடங்கள்லயுமே பரவலா இருக்கும். உங்க வீட்டை சுத்தி கூட பாத்தீங்கன்னா எங்கேயாவது மஞ்சள் அரளி செடியோ, பாத்தீங்கன்னா இந்த புங்க மரம் பூ பூத்திருக்கும், அது முருங்கை மரங்கள் பூ பூத்திருக்கிற டைம்ல எல்லாம் பாத்தீங்கன்னா இது நிறைய வந்து தேன் எடுக்கிறதுக்காக வரும். பறந்துகிட்டே பூச்சிகளை பிடிக்கக்கூடிய ஆற்றலும் இந்த பறவைக்கு இருக்கு. நம்ம நாட்டுடைய ஹம்மிங் பேர்ட் அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு குட்டியூண்டு அழகான சுறுசுறுப்பான வேகமான ஒரு பறவை தான் இந்த ஊதா தேன்சிட்டு. இது எந்த மாதிரி கத்தும், இதனோட குரல் எப்படி இருக்கும்னா ரொம்ப ஸ்வீட்டா அழகா எந்நேரமும் அதிகமா கத்திக்கிட்டே இருக்கும். ரெண்டு பறவையும் எப்பயுமே ஆண் பெண் ரெண்டும் ஜோடியா தான் வரும். வரும் பொழுதே கத்திக்கிட்டே தான் வரும். ஆஹ் அது தேன் எடுக்கும் போது கூட பறந்துகிட்டே தேன் எடுக்கும். பாக்குறக்கே ரொம்ப அழகா இருக்கும். ஆஹ் இதனோட குரல் வந்து இந்த வீடியோவோட பேக்ரவுண்ட்ல உங்களுக்கு அப்படியே மைல்டா வரும். இது என்ன மாதிரியான உணவு எடுத்துக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது நான் தான் சொன்னேன் இல்லையா, இந்த பத்து சென்டிமீட்டருக்கும் கம்மியான ஒரு அழகான வளைவான அந்த பீக்குள்ள இருக்கக்கூடிய அந்த டியூப் மாதிரியான நாக்க பூக்களுடைய மகரந்த பைக்குள்ள செலுத்தி அது உள்ள இருக்கக்கூடிய அந்த நெக்டார் அப்படின்னு சொல்லுவோம், அதாவது மகரந்த சாறு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த தேன் போன்ற அந்த மகரந்த சாறை தான் அது உணவா எடுத்துக்கும். அந்த மாதிரி பூக்கள் கிடைக்காத சமயங்கள்ல, சில சமயங்கள்ல பூக்கள் இருக்காது அப்படிங்கிற சமயத்துல இது என்ன மாதிரியான உணவு எடுத்துக்கும்னா, சாறு நிறைஞ்ச கனிகள், ஃப்ரூட்ஸ் இருக்கு இல்லையா, நல்ல திராட்சை மாதிரியான சாறு நிறைந்த பழங்கள்ல இருந்து ஆஹ் ஜூசியான அந்த சாறை எடுத்து பழச்சாறு அல்லது நல்ல இலைகள்ல நல்ல மொத்தமான இலைகள்ல இருந்து இலைச்சாறுகள் இதையெல்லாம் எடுத்து உணவா எடுத்துக்கும். ஆஹ் இது முட்டை வச்சு குஞ்சு பறிச்சிருக்கிற சமயத்துல பாத்தீங்க அப்படின்னா இது பெரும்பாலும் பூச்சிகளை, தேன் எடுக்க வரும் பொழுது தேன் குடிக்க வரக்கூடிய தேனீக்கள், வண்டுகள், அப்புறம் அந்த மரங்கள்ல இருக்கக்கூடிய சின்ன சின்ன சிலந்திகள், இந்த மாதிரியான ஆஹ் பூச்சிகளையும் இது உணவா எடுத்துட்டு போய் தன்னோட குஞ்சுகளுக்கு உணவா ஊட்டும். இந்த பறவைகள் எப்ப இனப்பெருக்கம் செய்யும், எப்படி இனப்பெருக்கம் செய்யும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்தியாவுல வசந்த கால அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதாவது மழைக்காலத்துக்கு முன்னாடியே, அதாவது மார்ச் மாசத்துல இருந்து ஜூன் மாசம் வரையான காலங்கள்ல பெரும்பாலான ஊதா தேன் சிட்டுக்கள் இனப்பெருக்கம் செய்யும். மற்ற காலங்கள்லயும் இனப்பெருக்கம் செய்யும். ஆனா மேக்சிமம் பாத்தீங்கன்னா இந்த மார்ச்ல இருந்து ஜூன்ல வந்து அதிகமான ஊதா தேன் சிட்டுக்கள் பெரும்பாலும் இனப்பெருக்கம் செய்யக்கூடிய காலமா இருக்கு.
இந்த காலங்கள்ல இந்த ஆண் பெண் ரெண்டு பறவைகளும் முட்டையிடுவதற்கு தேவையான கூடு கட்டணும் இல்லையா? அதுக்கு என்ன பண்ணும் அப்படின்னா இந்த பெண் பறவை என்ன பண்ணும்னா கூடு கட்டுற வேலையை மும்முரமா செய்யும். ஆண் பறவை ஒரு சப்போர்ட்டா ஒரு பாதுகாப்பா தான் இருக்கும். ஆனா கூடு வந்து பெண் பறவை தான் முழுமையா கட்டி முடிக்கும். இது என்ன மாதிரியான கூடு கட்டும் அப்படின்னா ஒரு ஹேங்கிங் பவுச் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது தொங்கக்கூடிய ஒரு சுருக்கு பை மாதிரி, ஒரு பை மாதிரியான அமைப்புல ஒரு கூடு கட்டும். அந்த கூடு கட்டுறதுக்கு என்ன மாதிரி மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணோம்னா வேஸ்ட் மெட்டீரியல்ஸ் தான் எல்லாமே. நாறு, சன்னமான இலைகள், காஞ்ச சருகுகள், புல்லு, அப்புறம் நூலு, கயிறு, பஞ்சு, சிலந்தியோட வலை, இந்த மாதிரியான வேஸ்ட் மெட்டீரியல்ஸ் எல்லாம் கொண்டு வந்து அழகா ஒண்ணுக்குள்ள ஒண்ணு பின்னி நல்ல ஒரு பவுச் மாதிரி, ஒரு பை மாதிரி ஆன ஒரு தொங்கக்கூடிய அமைப்புல ஒரு கூடு கட்டும். அந்த கூட்டுடைய நுழைவு பகுதி உள்ளுக்குள்ள அந்த பறவை உள்ள போயிட்டு வர்ற பகுதியை வந்து பக்கவாட்டுல கூட்டோட சைட்ல வச்சிருக்கும். அப்ப அந்த சைட்ல அது உள்ள போயிட்டு வர அந்த பகுதி வந்து வெயில் படாம நிழல்ல இருக்கிற மாதிரி பாதுகாப்பா பார்த்து அந்த கூடை வந்து பெண் பறவை அமைக்கும். அப்படி கூடு கட்டும் பொழுது அந்த கூட்டோடைய அடிப்பகுதி வந்து நல்லா வளைவா ஒரு வட்ட வடிவத்துல அமையணும், ஆஹ் நல்லா நெருக்கமா வரணுங்கிறதுக்காக கூடு கட்டும் பொழுது அந்த பெண் பறவை என்ன பண்ணும்னா அந்த கூட்டுக்குள்ள போய் உட்கார்ந்து உட்கார்ந்து அந்த ரெக்கையை விரிச்சு விரிச்சு உடம்பு ஒரு குலுக்கு குலுக்கும். அப்படி குலுக்கும் பொழுது அந்த இடம் வந்து நல்லா ஒரு தேவையான அந்த முட்டைகளை வச்சு பாதுகாப்பா அடை உட்கார்றது தகுந்த அளவுக்கு ஸ்பேஷியஸா இருக்கிற மாதிரி அந்த வட்ட வடிவமா அந்த கூடு அமையும். இப்படி இந்த கூட்டு எந்த மாதிரி இடங்கள்ல கட்டும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆஹ் மரக்கிளைகள்ல, அப்புறம் கொடிகள், இந்த மல்லிகைப்பூ கொடி அந்த மாதிரி கொடிகள்லாம் இருக்குல்ல, அந்த கொடிகளோட நுனிகள்ல, கம்பிகள்ல, ஆஹ் இந்த மாதிரியான கிளைகள், மரக்கிளைகளோட ஓரங்கள்ல ஒரு பாதுகாப்பான இடமா பார்த்து தொங்கக்கூடிய பவுச் வடிவத்துல கூடு கட்டும். கூடு கட்டினதுக்கு அப்புறம் இது எத்தனை முட்டை இடும் அப்படின்னா ரெண்டு முட்டை இடும். ஆஹ் இந்த முட்டை வந்து ஒரு மங்கலான வெள்ளை நிறத்திலையும் அந்த முட்டைகள்ல சின்ன சின்னதா ஒரு பழுப்பு நிறத்துல கீறல்கள் மாதிரி கோடுகள் மாதிரி இருக்கும். இந்த ரெண்டு முட்டைகளையும் பெண் பறவை மட்டும்தான் அடை காக்கும். அந்த சமயத்துல ஆண் பறவை என்ன பண்ணும்னா பக்கத்துல இருந்து பாதுகாப்பு, கூட்டுக்கும் பெண் பறவைக்கும் பாதுகாப்பு கொடுக்கும். ஆஹ் சில சமயங்கள்ல ஆண் பறவை உணவு எடுத்துட்டு வந்து கொடுக்கும். ஆனா மேக்சிமம் ஆஹ் பெண் பறவை ஆண் பறவை ரெண்டுமே அது அதுக்கு தேவையான உணவை தேடிக்கும். ஆஹ் பெரும்பாலும் உணவை எடுத்து முடிச்ச உடனே வந்து பெண் பறவை அடை உட்கார்ந்துக்கும். இந்த மாதிரி ஒரு உம் பன்னெண்டுல இருந்து பதினஞ்சு நாள்குள்ள இது கூடுகளை கட்டி முடிச்சிடும். ஆஹ் பதினஞ்சு நாள்ல கூடு கட்டி முடிச்ச உடனே அது ரெண்டு முட்டை வச்சு அடை உட்காந்துரும். அடை எத்தனை காலம் அடை காக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுவும் பாத்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நாள்ல இருந்து பதினேழு நாள் வரைக்கும் அடை காக்கும். அந்த பதினஞ்சுல இருந்து பதினேழு நாள்ல ரெண்டு முட்டையும் பொரிஞ்சு அழகான இளம் குஞ்சுகள் வெளியே வந்துரும். அப்படி அந்த குஞ்சுகள் வந்ததுக்கு அப்புறம் ஆண் பறவை பெண் பறவை ரெண்டுமே சேர்ந்து மாறி மாறி உணவு கொடுக்கும்.
ஆஹ் இதுல பெரும்பாலும் அதிக முறை எந்த பறவை உணவு கொண்டு வந்து கொடுக்கும்னு பாத்தீங்கன்னா பெண் பறவை தான் அதிக முறை சீக்கிரம் சீக்கிரமா போய் போய் உணவு கொண்டுட்டு வந்து கொண்டுட்டு வந்து அதிக முறை குஞ்சுகளுக்கு ஊட்டும். அப்படி கொடுக்கும் பொழுது முதல் அஞ்சு நாள் என்ன மாதிரியான உணவு கொடுக்கும்னா, அது கண்ணு முழிக்காத ரொம்ப குட்டி பறவை இல்லையா, அதனால ஆஹ் பெரிய பெரிய பூச்சிகளை எல்லாம் அப்படியே சாப்பிட முடியாது இல்லையா. அதனால அந்த தாய் பறவையும் தந்தை பறவையும் என்ன பண்ணும்னா அதுங்க சாப்பிட்டு அதை தொண்டை வரைக்கும் கொண்டு போய் அதை நல்லா மசிச்சு அதை ஒரு லிக்விட் ஃபார்முக்கு, திரவ வடிவத்துக்கு அந்த உணவை மாத்தி அதை கொண்டு வந்து குழந்தையான அந்த ரெண்டு குஞ்சுகளுக்கும் ஊட்டும். இதை வந்து ரெகர்ஜிடேஷன் அப்படின்னு சொல்லுவோம். அஞ்சு நாளைக்கு அப்புறம் அதுங்களுக்கு வந்து முழுமையா செரிமான உறுப்புகள் வந்து தயாராயிடும். அதுக்கப்புறம் முழுசாவே என்ன பண்ணும், சிலந்தி, தேனி, வண்டு, ஈக்கள், கொசுக்கள் இந்த மாதிரி பூச்சிகளை எல்லாம் கொண்டு வந்து அப்படியே ஊட்டும். ஆஹ் இப்படி இந்த பூச்சிகளை ஏன் கொடுக்குது அப்படின்னு பார்த்தோம்னா அதுலதான் புரத சத்து அதிகமா இருக்கும். அந்த குஞ்சுகள் வேகமா வளரும், சீக்கிரமா அது நல்ல வளர்ச்சி அடையுங்கிறதுக்காக இந்த மாதிரி பூச்சிகளை கொண்டு வந்து கொடுக்கும். இப்படி இந்த உணவுகளை கொடுத்து கொடுத்து வளரும் பொழுது அந்த கூட்டுக்குள்ள அந்த குஞ்சுகளால வெளியேற்றப்படக்கூடிய கழிவு, ஆஹ் அந்த கழிவுகளை இந்த ஆண் பறவை பெண் பறவை ரெண்டுமே என்ன பண்ணும்னா அப்ப அப்பவே அந்த வந்து வெளியே எடுத்துட்டு போய் தூரமா போட்டுடும். கூட்டுக்குள்ளார கொஞ்சம் கூட அதனோட கழிவுகளே இல்லாம தூய்மையா ரொம்ப சுத்தமா கூட்ட பராமரிக்கக்கூடிய பறவை தான் இந்த ஊதா தேன்சிட்டுகள். இப்படி இது வந்து ஆஹ் பதினஞ்சுல இருந்து பதினாறு நாட்களுக்குள்ள இந்த குஞ்சுகள் முழுமையா வளர்ச்சி அடைஞ்சு பறக்கிறதுக்கு தயாராகி ஆஹ் ஆண் பெண் ரெண்டு பறவைகளாலையும் அதுக்கு வந்து கைட் பண்ணுங்க. வெளியில அந்த குஞ்சுகள் ரத்தம் முளைச்சு கூட்டை விட்டு வெளியே வந்தோடனே அதுக்கு கைட் பண்ணி அதை பக்கத்துல கொஞ்சம் கொஞ்சமா முதல்ல ஒரு அதனுடைய செடியில இருந்து பக்கத்துல இருக்கிற செடிக்கு, அப்புறம் கொஞ்சம் தூரத்துல இருக்க மரத்துக்கு அப்படின்னு ஒரு ரெண்டு மூணு நாள் ஃபாலோ பண்ணோம். அதுக்கப்புறம் குஞ்சுகள் தானாகவே பறந்து சுதந்திரமா வெளியே போயிடும். ஆஹ் பறவைகள் நம்ம சமுதாயத்துக்கும் நமக்கும் எப்படி பயன்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, மகரந்த சேர்க்கை நடக்கிறதுல தேனீக்களுக்கு அடுத்தபடியா பெரும் பங்கு ஆற்றக்கூடிய பறவைகள்ல இதுவும் ஒரு முக்கியமான பறவை. இது ஒரு ஒவ்வொரு பூவிலையும் அமர்ந்து தேன் குடிக்கும் பொழுது அந்த மகரந்த துகள்கள் ஒரு பூவிலிருந்து இன்னொரு பூவுக்கு மாறுறதுனாலதான் நமக்கு கனிகள் கிடைக்குது. மகரந்த சேர்க்கை அப்படின்னு நீங்கெல்லாம் அறிவியல்ல படிச்சிருப்பீங்க இல்லையா, சயின்ஸ்ல. இந்த மகரந்த சேர்க்கைக்கு முக்கியமான பங்காற்றுறது இந்த ஊதா தேன்சிட்டுக்கள். அது மட்டும் இல்ல, பூச்சிகளை உணவா எடுத்துக்கிறதுனால தாவரங்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய பூச்சிகளையும் கட்டுப்படுத்துறதுல இது பெரும் பங்காற்றுது. என்ன குட்டீஸ், நீங்களும் இந்த பறவையை பார்த்திருக்கீங்களா? பாத்தீங்கன்னா சொல்லுங்க. மீண்டும் வேறொரு பறவையோடு சந்திக்கலாம். பாய் குட்டீஸ்.